அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் தக்வாதாரியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் இஹ்சான் உடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் நீதத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக மார்க்கத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களை நேசிக்கிறான். இந்த பத்து நபர்களையும் அல்லாஹ் நான் நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சான்று பருகிறான். இந்த பட்டியலில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்பதை சிந்தித்து கவலைப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த பட்டியலில் உள்ளவர்களாக, தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக, பொறுமையாளர்களாக, நல்ல உபகாரம் செய்யக்கூடியவர்களாக, தூய்மையானவர்களாக, எதையெல்லாம் நாம் சொன்னோமோ கேட்டோமோ அத்தனை பட்டியலிலும் உள்ளவர்களாக நாம் வர வேண்டும். இது ஒன்றும் பற்றற்ற தன்மை என்ற பட்டியலில் வராது. சில பேர் சொல்வார்கள், எனக்கெல்லாம் இந்த உலகத்தின் மீது நேசம் கிடையாது, நான் வெறும் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போடுறேன், நான் அயன் செய்ய மாட்டேன், நான் துவைக்க மாட்டேன், அழுக்கு ஆடைகளை தானே முன்னோர்கள் எல்லாம் போட்டுக் கொண்டார்கள் என்று பொய் காரணங்களை சொல்பவர்களுடைய பட்டியல்களில் சேர்ந்து விடுவார்கள். இது நம்மளுடைய சோம்பேறித்தனம். இது ஒன்றும் உலக பற்றற்ற தன்மை கிடையாது. அல்லாஹ் கொடுத்திருக்கவர்கள், அல்லாஹ் யாருக்கு நிஅமத்துகளை அருள்களை வழங்கி இருக்கிறார்களோ அதை அல்லாஹ் வெளிப்படுத்தி காண்பிப்பதை தான் அல்லாஹ் நேசிக்கிறான். நம் புத்தாடைகளை அணிவது, தூய்மையான ஆடைகளை அணிவதை தான் அல்லாஹ் நேசிக்கிறான். ஆக உடல், உடை, இருப்பிடம் எல்லாமே சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் சுத்தமானவர்களாக, தூய்மையான தூய்மையானவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆன் ஷரீஃபிலே நான் யாரையெல்லாம் நேசிக்கிறேன் என்பதை சொல்லி காண்பிக்கிறான். பல்வேறு இடங்களிலே, பல்வேறு சூறாக்களிலே, பல்வேறு ஆயத்துகளின் மூலியமாக இங்கும் அங்குமாக அல்லாஹ் நான் யாரையெல்லாம் நேசிக்கிறேன் என்பதை சொல்லி காண்பிக்கிறான். இதை நாம் பட்டியலிட்டு போட்டு பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு காதலன் காதலி இருந்தால் ஒரு காதலிக்கு ஏற்ப தந்த காதலன் எப்படியெல்லாம் தன்னை மாற்றிக்கொள்வான். அவளுக்கு பிடிச்ச மாதிரி தன்னுடைய ஹேர் ஸ்டைல் இருக்கணும்னு ஆசைப்படுவான். அவர்களுக்கு பிடித்த ஆடையை இந்த காதலன் அணிவான். அவர்களுக்கு எதுவெல்லாம் பிடிக்குமோ அதுவெல்லாம் இவனுக்கும் பிடிக்கும். அவர்களுக்கு எதுவெல்லாம் பிடிக்காதோ அதுவெல்லாம் இவருக்கும் பிடிக்காது. ஒரு கணவன் மனைவி இருந்தால் அந்த மனைவி தன் கணவனுக்கு என்னவெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் சமைத்து கொடுப்பாள். தன் கணவன் விருப்பப்படுவதை போன்ற ஆடைகளை தன்னுடைய ஆடைகளாக ஆக்கிக் கொள்வாள். தன் கணவனுடைய விருப்பத்திற்கேற்பான ஒரு பேச்சை இந்த மனைவி அவளுடைய பேச்சாக ஆக்கிக் கொள்வாள். இது போன்று ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒரு காதலன் காதலியாக இருக்கட்டும், ஏன் ஒரு அரசியல் தலைவர் அவனுடைய தொண்டர் தன் தலைவர் எதை நேசிக்கிறாரோ அந்த நேசத்திற்கு ஏற்ப தன்னுடைய வாழ்நாட்களை, தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய சொற்களை, எழுத்துக்களை அவர் ஆக்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னை நேசிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக தான். ஆக அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்கின்றான் என்ற பட்டியலை நாம் வரிசை போட்டு அதை அறிந்து அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அடியார்களாக நாம் இருக்கிறோமா இல்லையா என்ற சோதனையை இந்த ஜும்மாவில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள் பரிசோதிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்கின்றான் என்பதாக குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறானோ அந்த பட்டியலில் உள்ளவர்களாக நீங்களும் ஆகுவதற்கு ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதனுடைய வரிசையில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய திருவசனத்திலே சொல்லக்கூடிய முதல் வசனம் என்னவென்று சொன்னால், யாரையெல்லாம் நேசிக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய ஆயத்துகளில் முதல் ஆயத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் இறையச்சம் உடையவர்களை நேசிக்கிறான், அல்லாஹ் தக்வா உடையவர்களை நேசிக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இரையச்சம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களை மட்டுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அத்தக்வா ஹாஹுனா, இரையச்சம் என்பது உள்ளத்திலே இருக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், அத்தக்வா இம்திசாரு பி அவாமிரில்லா வ இஜ்தினாபு பிமா நஹல்லா. அல்லாஹ் எதையெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த கட்டளையை நாம் அப்படியே அச்சசராமல் பின்பற்றுவது, அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் நாம் விலகி இருப்பதுதான் தக்வா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிக்கும் குர்ஆனுடைய வசனங்களுக்கும் இமாம்கள் பெருமக்கள் விரிவுரை எழுதுவார்கள். ஆக தக்வாவோடு நாம் இருந்தால் மட்டுமே அல்லாஹ் நம்மை நேசிப்பதாக நமக்கு இந்த ஆயத்தினுடைய வசனத்திலிருந்து விளங்க முடிகிறது. அல்லாஹ் எதையெல்லாம் கட்டளையிட்டு இருக்கிறானோ அதை நாம் செய்வதுதான் தக்வா. அல்லாஹ் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறானோ அதை நாம் செய்யாமல் இருப்பதுதான் தக்வா. அல்லாஹ் கட்டளையிட்டு எல்லாத்தையும் நம்ம செய்யறோமா? அடிப்படை தொழுகையை கூட நம்ம செய்யறது கிடையாது. தொழுகைனா ஒரு தொழுகை விட்டாது ஒரு பாவமே கிடையாது என்ற அளவிற்கு நாம் கருதி வைத்திருக்கிறோம். நம்ம வீட்டுல நம்மளுடைய மகன்களுக்கு மகள்களுக்கு திருமணம் முடிப்பதற்காக மாப்பிள்ளை தேடுறோம், பொண்ணு தேடுறோம். படிச்சிருக்கிறாரா, நல்ல ஒழுக்கமா இருக்கிறாரா, தண்ணி அடிப்பாரா, அவர் வேற எதுவும் கெட்ட பழக்கம் இருக்குதா, திருடுவாரா, ஆள் எப்படி இருக்கிறாரு, நெட்டையா குட்டையா, ஏ டு செட் எல்லா விஷயத்தையும் அக்கு வேற ஆணி வேற நம்ம அலசி ஆராய்வோம். அவர் தொழுகிறாரா இல்லையா, அவர் தொழுகையாளியா இல்லையாங்கிறத நம்ம ஒருபோதும் கேட்க மாட்டோம். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கால் பண்ணுவோம், போன் பண்ணுவோம், சாப்பிட்டியா, படிச்சியா, தூங்குனியா, உடம்புல எதுவும் பா குறைகள் இருக்குதான்னு விசாரிப்போம். தொழுதியாங்கிறத நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். இந்த பெற்றோர்களும் அப்படி கேட்கக்கூடியவர்களாக நாம் இந்த காலகட்டத்தில் அவர்களை பார்க்க முடிவது கிடையாது. அந்த அளவிற்கு தொழுகை விட்டு நாம் தூரமாகியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நிகழ்வு நடக்குது, இப்ப அந்த நிகழ்ச்சிக்கு பலரும் வருவார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு குடிகாரன் வந்தா அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம அவரை உட்கார வைப்போமா? நம்ம பக்கத்துல அவரை உட்கார வைப்போமா? அவர் உட்காருவதை நம்ம அருவருப்பா பார்ப்போம். அவர் உட்காருவதை நம்ம கேவலமா நினைப்போம். ஒரு திருடன் வரான், ஊரே பிரபலியமான ஒரு திருடன் வரான், அந்த திருடனை அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம அனுமதிப்போமா? திருட்டு போய் அவனை வெளியே அனுப்புங்கன்னு சொல்லுவோம். ஒரு விபச்சாரன் வரான், ஜினா செய்யக்கூடிய ஒருத்தன் வரான், மோசமானவன் ஒருத்தன் வருகிறான், பெண்களிலே ஈடுபட்டவன் ஒருத்தன் வருகிறான், அவன் அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம அனுமதிப்போமா? அவன் நம்ம பக்கத்துல உட்கார்றதையோ நம்ம அவர் பக்கத்துல உட்கார்றதையோ அருவருப்பா நினைப்போம். இவனையே உள்ள உட்கார வச்சுங்கன்னு திட்டுவோம். அப்ப தொழுகையாளி ஒருத்தர் வரார், அவரை மட்டும் நம்ம என்ன செய்வோம்? உள்ள உட்கார வைப்போம், கண்ணியப்படுத்துவோம். எல்லாருக்கும் என்ன கண்ணியமோ அந்த கண்ணியத்தை நம்ம கொடுப்போம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு திருடன் வந்தா உள்ள உட்கார வைக்க மாட்டோம், ஒரு விபச்சாரன் வந்தா உள்ள உட்கார வைக்க மாட்டோம், எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சாலும் உள்ள உட்கார வைக்க மாட்டோம். ஆனால் தொழுகை விட்டவனுக்கு நாம் பாவி என்ற பட்டியலே கொடுக்காமல் அவருக்கு சரியான ஒரு மரியாதையை கொடுத்து நம் கூட சகஜமா அவர் கூட நம்ம பழகுறோம், பேசுறோம் அப்படின்னு சொன்னா தொழுகை விடுவதை பாவமாகவே நாம் கருதவில்லை என்பதுதான் இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொன்னதை செய்யாம இருக்கிறதும் பாவம் தான், அல்லாஹ் செய்ய வேணான்னு சொன்னதை செய்யறதும் பாவம் தான். பாவம் ரெண்டு வகை. ஒண்ணு அல்லாஹ் செய்யுன்னு சொல்லியிருப்பான், நம்ம அதை செய்யாம இருப்போம், இதுவும் பாவம். உதாரணமா தொழுகிறது, அல்லாஹ் தொழுகுன்னு சொல்லியிருக்கிறான், நம்ம தொழுகாம இருக்கோம், இது பாவம். இன்னொரு பாவம், அல்லாஹ் செய்யாதன்னு சொல்லியிருப்பான், நம்ம அதை செய்வோம். திருடாதன்னு சொல்லியிருப்பான், நம்ம அதை திருடுவோம். விபச்சாரம் செய்யாதன்னு சொல்லியிருப்பான், நம்ம அதை செய்வோம், இதுவும் பாவம் தான். இப்போ ஒரு பாவம் ஏவல், அல்லாஹ் செய்யின்னு சொல்றான். இன்னொரு பாவம் விலக்கல், அல்லாஹ் செய்யாதன்னு சொல்றான். இந்த ரெண்டுமே பாவம் தான். ஆனா இந்த ரெண்டு பாவத்துல எது ரொம்ப பெரிய பாவம் தெரியுமா? அல்லாஹ் செய்யின்னு சொன்னதை நம்ம செய்யாம இருக்கிறது பாவமா, அல்லாஹ் செய்யாதன்னு சொன்னதை நம்ம செய்யறது பாவமான்னு பட்டியலிட்டு பார்க்கும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை செய் என்று சொல்லி நாம் அதை செய்யாமல் இருந்தால் அதுதான் மிகப்பெரிய பாவம். சில நேரங்களை தப்பி தவறி அல்லாஹ் செய்யாதன்னு சொன்னதை செஞ்சிட்டோம், திருடலன்னு சொன்னதை திருடிட்டோம், விபச்சாரம் செய்யாதன்னு சொன்னதை செஞ்சிட்டோம், பொய் பேசாதன்னு சொன்னதை செஞ்சிட்டோம், வட்டி வாங்காதன்னு சொன்னதை செஞ்சிட்டோம். இதை விட அல்லாஹ் தொழுகுன்னு சொல்றான் இல்லையா, ஜக்காத் கொடுன்னு சொல்றான் இல்லையா, ஹஜ் செய்யின்னு சொல்றான் இல்லையா, அல்லாஹ் செய்யின்னு சொல்லி நம்ம செய்யாம இருக்கிறது தான் பெரிய பாவம். அல்லாஹ் செய்யாதன்னு சொல்லி தப்பி தவறி நம்ம செஞ்சிட்டோம், அது கூட மன்னிக்கப்பட்டு விடும், அது சிறிய பாவம் என்பதாக கிதாபுகளே இமாம்கள் பெருமக்கள் நமக்கு சொல்லி காண்பிப்பார்கள். எப்படி அவங்க இப்படி சொல்றாங்க? தொழுகனா சாதாரண விஷயம் தானே, பா திருடுறதான பெரிய பாவம், விபச்சாரம் தானே பெரிய பாவம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நீங்க நல்லா யோசிக்கணும். உலகம் படைக்கப்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்த முதல் பாவம், அல்லாஹ் ஒரு ப- மரத்துல அந்த பழத்தை சாப்பிடாதன்னு அல்லாஹ் சொன்னான். ஒரு நபிட்ட அந்த பழத்தை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்படி இருந்தும் அந்த மலக்கு அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க? சாப்பிட்டுட்டாங்க. அல்லாஹ் சாப்பிடாதன்னு சொல்லி அந்த பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. இது ஒரு பாவம். இன்னொரு பாவம் சைத்தான் செஞ்சா என்ன பாவம்? அல்லாஹ் கட்டளை இட்டான், நீ என்ன செய்யணும், இவங்களுக்கு சஜிதா செய்யணும்னு அல்லாஹ் கட்டளை இட்ட போது அந்த ஷைத்தான் சஜிதா செய்ய மறுத்து விட்டான். சைத்தான் செஞ்ச பாவம் என்னதுன்னு சொன்னா அல்லாஹ் கட்டளை இடுறான், நீ செய்யன்னு சொன்னதை ஷைத்தான் செய்யல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச பாவம் என்னதுன்னு சொன்னா நீங்க இதை சாப்பிடாதீங்க நல்லா தடுக்கிறான், தடுத்ததை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்சிட்டார்கள். இப்ப ரெண்டுல எந்த பாவம் அதிகமான பாவம்னு பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டான். அவங்க அவ்வளோ அழுதி கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சுட்டான். அவங்க ஒரு நபியா இருக்கிறாங்க, அல்லாஹ்வை வணங்குற பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுத்தான், அல்லாஹ்வை தொழுகிற பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுத்தான், ஒரு முஸ்லீம்ங்கிற ஒரு நபிங்கிற பட்டியலை அவங்களுக்கு கொடுத்தான், ஒரு அந்தஸ்து அவங்களுக்கு கொடுத்தான். ஏன் அவங்க செய்யாதன்னு சொன்னதை மட்டும்தான் தடுத்து இருந்தாங்க. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டிலும் அந்த ஷைத்தான் என்ன பாவம் செஞ்சான்? அல்லாஹ் செய்யின்னு சொன்னதை செய்யாம விட்டு தடுத்துட்டான், அதை செய்யாம இருந்துட்டான். அதனால அல்லாஹ் ஷைத்தானை தூக்கி எறிஞ்சிட்டான். எந்த தொழுகையும் அவனுக்கு நசீபாக்கவில்லை. அவனை பாவியாக உலகம் அழியும் நாள் வரை ஷைத்தானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவியா ஆக்கி அவனை மோசமானவனா கொடுமையானவனா கோள்களனா ஆக்கி அவனை நரகத்தில் தள்ளுவதற்கான ஒரு திட்டத்தை தீட்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஒரு மோசமான சூழலை தலையெழுத்து அல்லாஹ் ஷைத்தானுக்கு ஆகிவிட்டான். காரணம், அல்லாஹ் செய்யின்னு சொன்னதை செய்யாம இருந்ததுதான். எதற்காக சொல்லி காண்பிக்கிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் எதையெல்லாம் செய்யின்னு சொல்றானோ அதை செய்யாம இருக்கிறது தான் பெரிய பாவம். அல்லாஹ் செய்ய வேணாம்னு சொல்லி சில நேரங்களில் நம்ம அதை செஞ்சிருப்போம், அது கூட சிறிய பாவம் தான். ஆனா நம்ம வட்டியையும் விபச்சாரத்தையும் எல்லா பாவங்களையும் பெரிய பாவமா நினைக்கிறோம், அதுவும் பெரிய பாவம் தான். அதை விட மிக பெரும் பாவம் தொழுகை. அல்லாஹ் தொழுகுன்னு சொல்லி நம்ம விடுகிறோம் அல்லவா, இதுதான் பெரிய பாவம். ஆக அல்லாஹ் இரையச்சம் உடையவர்களை நேசிக்கிறான். இரையச்சம் என்று சொன்னால் எதையெல்லாம் அல்லாஹ் செய்ய வேண்டும் என்று சொல்கிறானோ அதை செய்வதுதான் இரையச்சம். ஆக இன்று முதல் நாம் தொழுகைகளை பேணி கடைபிடிக்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன், தவக்குல் வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இறையச்ச உள்ளவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் முதல்ல சொன்னது. இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், தவக்குல் வைக்கக்கூடியவர்களின் பக்கம் அல்லாஹ் நேசிக்கிறான். தவக்குல்னு சொன்னா அல்லாஹ்வை முழுமையா நம்புவது. அடுத்த வேலைக்கு காசு இருக்காது, நாளைக்கு நிக்காஹ் வச்சிருப்போம், இன்னும் மகருக்கு காசு ரெடி பண்ணி இருக்க மாட்டோம், எந்த பணமும் இருக்காது, அடுத்த வேலைக்கு உணவு இருக்காது. இருந்தாலும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அல்லாஹ் போதுமானவன், அவன் பார்த்து கொள்வான் என்ற ஒரு உறுதி, ஒரு உண்மையான நம்பிக்கை யார் அல்லாஹ்வின் மீது வைக்கிறார்களோ அவர்களே அல்லாஹ் நேசிக்கிறான். நாமும் அல்லாஹ்வை மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி பொட்டல், நம்ம ஹஜ் பெருநாளுடைய அந்த தினத்துல பயான்கள்ல கேள்விப்பட்டு இருக்கிறோம், அவ்வளோ காடு பாலைவனம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு போய் அந்த மனைவி விடுறாங்க. மரம் செடி கொடி புற்பூண்டுகள் எதுவுமே கிடையாது. ஒரு பெண்மணி, வயதானவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து நிக்கிறாங்க. சுத்தி முத்தி காடு பாலைவனம், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒண்ணுமே இருக்காது. அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியை விட்டுட்டு போகும்போது கேட்கிறார்கள், யாருடைய செயல் இது? அல்லாஹ்வுடைய செயல் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, எங்களை அல்லாஹ் பார்த்து கொள்வான், எந்த அல்லாஹ் எங்களை இங்க வந்து விட சொன்னானோ அந்த அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான் என்ற தவக்குல், என்ற உறுதி, என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. ஆனால் நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழந்து விடுகிறோம். அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்தது சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், முஹ்சினீன்களை நான் நேசிக்கிறேன், நல்ல உபகாரம் செய்யக்கூடியவர்களை, அழகானவர்களை நான் நேசிக்கிறேன், அழகானவர்களை நான் நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதமுடையவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். நம்மளால எந்த விஷயத்திலே நீதத்தை தவறி விடுகிறோம், அது வியாபாரமாக இருக்கட்டும், சாப்பாடு விஷயமாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் சஹாபாக்களும் சஹாபி பெண்மணிகளும் எந்த அளவிற்கு நீதமாக இருந்தார்கள் என்பதை நாம் பல்வேறு இடங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம், பேசுகிறோம். சஹாபாக்கள்லாம் அவங்களுடைய பச்சிளம் குழந்தை அவங்களுடைய பக்கத்து வீட்டு தோட்டத்துல ஒரு சின்ன பேரிச்சம்பழம் உளுந்து அந்த பேரிச்சம்பழத்தை அந்த குழந்தை எடுத்து வாயில வச்சதை பார்த்தா கூட தொண்டைக்குள்ள கையை விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கீழே போட்டுட்டு இது உனக்கு ஹராம், இது அறுத்தவர்களுடைய உணவு என்று சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களும் அது பாலாக இருக்கட்டும் தண்ணியா இருக்கட்டும் ஒரு சொட்டு கூட கூடிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் கோதுமையில ஒரு பருக்கு கூட, அரிசியில ஒரு பருக்கு கூட கூடிடக்கூடாது, குறையிற குறைஞ்சிடக்கூடாது என்று கவனமாக இருந்தார்கள். அந்த அளவிற்கு நீதத்தன்மையோடு சஹாபாக்களும் சஹாபி பெண்மணிகளும் இருந்தார்கள். எல்லா சஹாபாக்களுடைய காலத்திலே வாழ்ந்த எல்லா தலைவர்களும் எல்லாருக்கும் ஒரே சட்டம்தான், நீதி நியாயம் நேர்மையோடு வாழ்ந்தார்கள். அது தன்னுடைய மகனாக இருந்தாலும் பாவம் செஞ்சால் அவர்களுக்கும் தண்டனை தான், தன்னுடைய மகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் தண்டனை தான் என்று நீதத்துவத்தோடு வாழ்ந்தார்கள். ஆனால் நாம் கொடுக்கல் வாங்கலிலே கூடுதல் குறைச்சலாக நீதத்தை இழந்து விடுகிறோம். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. யார் நீதமாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். ஆக உங்களை அல்லாஹ் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நீதமானவர்களாக மாற வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்தாவதாக சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹிரீன். சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், பரிசுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். சுத்தம் என்று சொன்னால் அது உடல் உடை மட்டும் கிடையாது, உள்ளத்தோடும் நாம் சுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளத்திலே எந்த கள்ளம் கபடம் கசடும் இல்லாமல் பரிசுத்தமான ஒரு எண்ணம், நமக்கு தூய்மையான எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். பஸ்ஸில் போறோம், பயங்கரமான கூட்டம், உட்கார்றதுக்கு இடமே கிடையாது, எல்லாரும் நின்றுகிட்டு இருக்கிறாங்க, எல்லா சீட்டும் ஃபுல் ஆயிடுச்சு, ஒரே ஒரு சீட்டு மட்டும் நிக்குது. உங்க எல்லாருக்கும் கடுமையா கால் வலிக்குது, அந்த சீட்டுல தண்ணி சகதியும் சேருமா, மழை பெஞ்சு அசிங்கமா இருக்குது, இல்ல யாரோ ஒருத்தவங்க வாந்தி எடுத்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளவுதான் உங்களுக்கு கால் வலி இருந்தாலும் அந்த சீட்டுல நீங்க உட்காருவீங்களா? உட்கார மாட்டோம். காரணம், அந்த சீட்டு, அந்த இருப்பிடம் அசுத்தமாக இருக்கிறது என்பதின் காரணமாக. நம் உள்ளம் அசுத்தமாக இருந்தால் எப்படி அல்லாஹ் நம் உள்ளத்தில் அமர்வான் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒரு சீட்டு அசுத்தமா இருந்தா கூட அந்த இடத்துல நம்ம அமர்றதுக்கு யோசிக்கிறோம். அந்த உள்ளம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அரிஷ், அல்லாஹ்வுடைய இருப்பிடம் அசுத்தமாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் எப்படி நம் மனதில் குடி வருவான் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆக யாருடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதோ அவர்களை மட்டுமே அல்லாஹ் நேசிக்கிறான். உள்ளம் மட்டும் பரிசுத்தமாக இருந்தால் போதாது, உடலும் உடையும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உடையும் தூய்மையாக இருக்க வேண்டும். உடல் அசுத்தமான குளிக்கிறது கிடையாது, இவர்களையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. கந்தலான ஒரு ஆடை, கிழிந்த ஒரு ஆடை, தூய்மை இல்லாத ஒரு ஆடை, ஆடைகளை துவைத்து அயன் செய்து போடாத ஒரு ஆடை, இவர்களை போன்று அசுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. காரணம், அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஆடைகளை கொடுத்திருக்கிறான். சோம்பேறித்தனத்தின் காரணமாக சுத்தமாக இருப்பது கிடையாது. இது ஒன்றும் பற்றற்ற தன்மை என்ற பட்டியலில் வராது. சில பேர் சொல்வார்கள், எனக்கெல்லாம் இந்த உலகத்தின் மீது நேசம் கிடையாது, நான் வெறும் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போடுறேன், நான் அயன் செய்ய மாட்டேன், நான் துவைக்க மாட்டேன், அழுக்கு ஆடைகளை தானே முன்னோர்கள் எல்லாம் போட்டுக் கொண்டார்கள் என்று பொய் காரணங்களை சொல்பவர்களுடைய பட்டியல்களில் சேர்ந்து விடுவார்கள். இது நம்மளுடைய சோம்பேறித்தனம். இது ஒன்றும் உலக பற்றற்ற தன்மை கிடையாது. அல்லாஹ் கொடுத்திருக்கவர்கள், அல்லாஹ் யாருக்கு நிஅமத்துகளை அருள்களை வழங்கி இருக்கிறார்களோ அதை அல்லாஹ் வெளிப்படுத்தி காண்பிப்பதை தான் அல்லாஹ் நேசிக்கிறான். நம் புத்தாடைகளை அணிவது, தூய்மையான ஆடைகளை அணிவதை தான் அல்லாஹ் நேசிக்கிறான். ஆக உடல், உடை, இருப்பிடம் எல்லாமே சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் சுத்தமானவர்களாக, தூய்மையான தூய்மையானவர்களாக வாழ வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன். யார் அழுது புலம்பி அல்லாஹ்ட்ட கெஞ்சி கூத்தாடி மன்றாடி கண்ணீர் தாரை தாரையாக வடித்து இரவும் பகலுமாக தான் செய்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறார்களோ, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு ரப்பே, கபருல வேதனையை தாங்க முடியாது ரப்பே, நரகத்துல அந்த நெருப்பினுடைய சூட்டை தாங்க முடியாது ரப்பே என்று இறையச்சத்தால் அழுது மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். நம்ம பாவம் செய்யறது பெருசு கிடையாது, செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆக மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. அடுத்ததாக அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால், இன்னல்லாஹ் யுஹிப்புஸ் சாபிரீன், பொறுமையாளர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். எந்த விஷயத்திலுமே பொறுமை கிடையாது. ஏதாச்சும் ஒரு தீங்கு நடந்துருச்சா உடனே அல்லாஹ்வை திட்ட ஆரம்பிச்சிடுறோம். நான் தொழுகை தானே செஞ்சேன், நான் ஹஜ் செஞ்சேன், உம்ரா செஞ்சேன், நோன்பு வச்சு, எனக்கு மட்டும் அல்லாஹ் இப்படி கொடுக்குறான், என் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான், அவனுடைய வியாபாரம் செழிப்பா இருக்குது, எனக்கு மட்டும் கஷ்டமா இருக்குதுன்னு அல்லாஹ்வை புலம்பி தீர்த்து பொறுமையை நாம் இழந்து விடுகிறோம். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் உடல் முழுக்க நோயால் இருந்தார்கள். புழு, உடல் முழுக்க புழு அவர்களுடைய சதையும் சீலையும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அவருடைய மனைவி இறுதி வரை தன்னுடைய கணவனை விட்டு விரண்டு வராமல் பொறுமையாக இருந்தார்கள். எத்தனையோ சஹாபாக்கள் எவ்வளவு பொறுமையாளர்களாக இருந்ததை பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயது மொய் பெரிய வயது ஆகும் வரை பல வருடங்கள் வரை குழந்தை கிடையாது. இறுதி வரை பொறுமையாக இருந்த அல்லாஹ்விடம் துவா கேட்டு பொறுமையை கடைபிடித்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தான் என்பதால் வரலாறிலே படிக்கிறோம். ஆக அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும். இறுதியாக அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்ற பட்டியல் அல்லாஹ் இறுதியாக சொல்லி காண்பிக்கிறான். இன்னல்லாஹ் யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி சாஃபன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். போருன்னு சொன்னா வாளையும் கத்தியும் எடுத்துக்கிட்டு அந்த எதிரிகளை வெட்டுறது மட்டும் போர் கிடையாது. அது அந்த காலத்தில் உள்ள போர். இன்றைய காலத்தில் உள்ள போர் இஸ்லாத்துக்கு மாறாக எதுவெல்லாம் நடக்கிறதோ, அக்கிரமம் நடக்கிறதோ, அது எல்லாத்திற்கும் நாம் குரல் கொடுத்து அவர்களை மார்க்கத்தின் பக்கம் மார்க்க சட்டங்களை நிலைநாட்டுவதற்கு நாம் முயற்சி எடுக்கிறோம் அல்லவா, இதுவும் போராக கருதப்படும். ஆக இவர்களையெல்லாம் அல்லாஹ் நேசிக்கிறான். கவனிக்க வேண்டும், அல்லாஹ்வை அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் தக்வாதாரியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் இஹ்சான் உடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் நீதத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக மார்க்கத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களை நேசிக்கிறான். இந்த பத்து நபர்களையும் அல்லாஹ் நான் நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சான்று பருகிறான். இந்த பட்டியலில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்பதை சிந்தித்து கவலைப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த பட்டியலில் உள்ளவர்களாக, தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக, பொறுமையாளர்களாக, நல்ல உபகாரம் செய்யக்கூடியவர்களாக, தூய்மையானவர்களாக, எதையெல்லாம் நாம் சொன்னோமோ கேட்டோமோ அத்தனை பட்டியலிலும் உள்ளவர்களாக நாம் வர வேண்டும். ஆக அல்லாஹ் யாரையெல்லாம் நான் நேசிக்கவில்லை என்று சொல்கிறானோ அந்த பட்டியலை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் முதலாவது அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் காஃபிரீன். அல்லாஹ் இறை மறுப்பாளர்களை ஒருபோதும் நேசிப்பது கிடையாது. இறை மறுப்பாளர்கள் மற்றும் எதையெல்லாம் அல்லாஹ் சொல்லி அதை ஒரு அடியான் செய்ய மறுக்கிறானோ, அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான், வட்டி வாங்காதன்னு சொல்றான், நம்ம வாங்குறோம், பாவம் செய்யாதன்னு சொல்றான், நம்ம செய்யறோம். இப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களையும் அல்லாஹ்வுடைய பாவைய பாவிகளையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் லாலிமீன். அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. நாம் அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயம் அல்லாஹ்வுடைய காதல் நமக்கு ஒருபோதும் கிடைக்காது என்பதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஅ்ததீன். வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க கூடியாது நேசிப்பது கிடையாது. எந்த விஷயத்திலும் நாம் ஒரு லிமிட்டு தான், ஒரு லெவலுக்கு மேல வரம்பு மீறுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம் மீது கோபத்தை இறக்கி விடுகிறான். இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஃப்சிதீன். குழப்பம் விளைவிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பது கிடையாது. இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்தக்பிரீன். பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பது கிடையாது. பெருமை என்பது அல்லாஹ்வுடைய ஆடை. யார் அந்த பெருமையை அல்லாஹ்வுடைய ஆடை பிடுங்குகிறார்களோ அல்லாஹ் அவர்களை நரகத்தில் தூக்கி போட்டு விடுவான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க நேசிப்பது கிடையாது. வீண் விரயம் என்று சொன்னால் வெறும் தண்ணீர் மட்டும் கிடையாது, உணவு மட்டும் கிடையாது. உணவை நாம் வீண் செய்கிறோம், அதுவும் முஸ்ரிஃபீன்கிற பட்டியலில் வரும். உணவாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், நம்முடைய வயதாக இருக்கட்டும், நம்முடைய சக்தியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வாலிப பருவமாக இருக்கட்டும், எதை எந்த அளவிற்கு பயனுள்ளதாக செலவழிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் பயனுள்ளதாக ஆக்காமல் அதை வீண் விரயம் செய்கிறோம். நேரத்தை வீணடிக்கிறோம், நேரத்தை பயன்படுத்துறது கிடையாது. வாலிப பருவத்தை வீணடிக்கிறோம், பயன்படுத்துறது கிடையாது. எதை வீணடித்தாலும் அல்லாஹ் நம்மை நேசிப்பது கிடையாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அவனை பற்றி சொல்லி காண்பிக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். பெருமை அடிப்பவர்கள். முதல்ல பெருமை அடிப்பவர்களை பார்த்தோம். அவர்கள் எப்படின்னு சொன்னா, நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் ஊரிலே பெரிய ஆளு, எனக்கு தான் நிறைய அறிவு இருக்குது, நான் தான் புதுசு புதுசா யோசிப்பேன், மற்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு தன்னை மட்டுமே உயர்வாக எண்ணக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. தன்னை உயர்வாக எண்ணி பிறரை தாழ்வாக, அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, அவனுக்கு ஒழுங்கா வியாபாரமே செய்ய தெரியல, அந்த மாக்கம் ஒழுங்கா புள்ளையே வளர்க்க தெரியல, நான் தான் எல்லாத்துலயும் சிறந்ததுன்னு சொல்லிட்டு பிறரை தாழ்வாக கேவலமாக இழிவாக நினைப்பவர்களையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஹாயினீன். மோசடி செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பது கிடையாது. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு முக்தாலன் அசீம். சதி திட்டம் செய்து பிறருடைய வளர்ச்சிக்கு தீங்கு விளைவித்து, பிறர் நல்ல தொழில பெரிய ஆளா இருப்பாரு, அவருக்கு ஏதாச்சும் ஒரு திட்டத்தை போட்டு அவருடைய வளர்ச்சியை வீழ்ச்சியாக்கி அவரை பத்தி நாலு பேர்கிட்ட இல்லாத பொல்லாததா சொல்லி ஒரு திட்டம் போட்டு அவருடைய வளர்ச்சிக்கு நாம் தடையாக ஆக்குகிறோம் அல்லவா, இவர்களையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. ஆக நாம் பார்த்த பட்டியல், அல்லாஹ் இறை மறுப்பாளர்களை நேசிப்பது கிடையாது, அநியாயக்காரர்களை நேசிப்பது கிடையாது, வரம்பு மீறியவர்களை நேசிப்பது கிடையாது, குழப்பம் விளைவிப்பவர்களை நேசிப்பது கிடையாது, பெருமை அடிப்பவர்களை நேசிப்பது கிடையாது, வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது, மோசடி செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பது கிடையாது, பிறனுடைய வீழ்ச்சி வளர்ச்சிக்கு காரணமாக வீழ்ச்சியை நிரூபிப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. ஆக இந்த ஜும்மானுடைய உரையில் நாம் அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்கிறான் என்பதையும் பார்த்தோம், யாரையெல்லாம் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது என்பதையும் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்கிறானோ அந்த அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களுடைய பட்டியல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கியருள் புரிய வேண்டும். யாரையெல்லாம் அல்லாஹ் நேசிப்பது கிடையாதோ அந்த பட்டியலை விட்டும் அல்லாஹ் நம்மை தூரமாக்க வேண்டும். எதையெல்லாம் இந்த ஜும்மாவுடைய மஜ்லிஸில் கேட்டோமோ அதை கேட்டன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பெரும் நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம் ஊருடைய அத்துணை மக்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.